நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, அறுவடைக்கு தயாராகுங்கள். தலைகீழாக மாறப்போகும் 4 விஷயங்கள். காரணம் பிசாசு yogam. ராகு மற்றும் சனிவானுடைய சேர்க்கை மீன ராசியில் ஏற்பட போகிறது. அதன் ரீதியாக உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகும், மாறப்போகும் 4 விஷயங்கள். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்க. மேலும் நம்ம சேனல் ஏற்கனவே மீன ராசியில பிறந்த உங்களுக்கு 2025 வருடத்தினுடைய புத்தாண்டு பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கொடுத்துற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷனை தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, 2025 வருடத்தில் உங்களுடைய மீன ராசியில இருக்கக்கூடிய ராகு பகவான் மே மாதம் பெயர்ச்சி அடைஞ்சு உங்களை விட்டு விலகி போறார். அதற்கு முன்னதாக மார்ச் மாசம் 29ஆம் தேதிக்கு பிறகு கும்ப ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்குள்ள நுழையிறாரு. மீன ராசியில் சனியும் ராகுவும் மார்ச் 29 மே மாதம் வரை இந்த இரண்டு கிரகங்களும் சேர்ந்து இருக்க போகிறாங்க. ராகு சனி இரண்டுமே, அதாவது ராகு அசுர கிரகம், சனி பகவான் நீதிமான் என்று சொல்வார்கள். ஸோ அப்படிப்பட்ட இந்த இரண்டு கிரகங்களுடைய சேர்க்கையின் மூலமாக கணக்குகள் பல முடிக்கப்படும். ஒவ்வொரு ராசியில 2.5 வருடம் இருக்கக்கூடிய சனி பகவான் ஒவ்வொரு ராசியை கடந்து வருவார். மீன ராசிக்கு வரணும்னா கிட்டத்தட்ட 30 வருடங்கள் ஆகும். ஸோ இப்போ உள்ள நுழைஞ்சிருக்கக்கூடியவர் அடுத்து மீண்டும் மீனராசிக்குள்ள நுழையணும்னா 30 வருடங்கள் ஆகும். ஸோ 30 வருடங்களுக்கு பிறகு மீனராசிக்குள்ள நுழையக்கூடிய சனிக்கு ராகுனுடைய சேர்க்கை ஏற்படுது குறிப்பிட்ட இந்த 50 நாட்கள். இந்த 50 நாட்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறதுனால பல விஷயங்கள் உங்களுக்கு மாறப்போகுது. முக்கியமா 4 விஷயங்கள் மாறப்போகுது. அது என்னன்றதை டீட்டெயிலாக பார்த்துருவோம். அதற்கு முன்னதாக சனி ராகு ரெண்டு கிரக சேர்க்கை ஏற்பட்டால் என்ன நடக்கும்? இதை ஜோதிட சாஸ்திரப்படி பிசாசு யோகம்னு சொல்லுவாங்க. ஏன்னா ராகு என்பது சர்ப்ப கிரகம், சனி பகவான் ஒரு அசுப கிரகம்னு சொல்லுவாங்க. ஸோ ரெண்டு கிரக சேர்க்கை மூலம் அதிரடியான மாற்றங்கள் இங்கே நிகழும். அதனால மீன ராசிக்காரங்க மிக முக்கியமா உடல்நிலையில கவனம், அக்கறை தேவை. ஸோ அதே போல ஒரு குருட்டு அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க. திடீர்னு ஒரு அரசியல் ஒரு பதவி வாய்ப்பு கிடைக்கிறது, அல்லது மற்றவர்களுடைய தோல்வியில் உங்களுடைய வெற்றி கிடைப்பது, மற்றவர்களுடைய நஷ்டத்தில் உங்களுக்கு லாபம் கிடைப்பது, மறைமுகமான வேலை தொழில் எதிர்பார்க்க லாபம் கிடைக்க போகுது அப்படின்ற ஒரு தகவல் கிடைப்பது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு கண்ணுக்கு என்ன தூரம் வரைக்கும் உங்களுக்கு வரும். ஸோ அதை நம்பி பெரிய முதலீடு, இருக்கிற வேலையை விடுறது, இருக்கிற உங்களுடைய துணை சம்பந்தமான விஷயத்தில் எதிர்த்து கொள்வது, அல்லது நட்புகளை பிரிந்து கொள்வது.
போன்ற விஷயத்துல ஸ்டெப் எடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நிதானித்து கடைபிடிக்கிறது அவசியம். ஸோ எங்கோ இருக்கும் பலாக்காயை விட கையில் இருக்கும் கலாக்காய் மேலுன்னு சொல்லுவாங்க. இந்த வாசகம் இந்த 50 நாட்கள் உங்களுக்கு பொருந்தும். அதனால எதையுமே கண்ணால நம்பாம கைக்கு வராம எந்த முடிவும் எடுக்காதீங்க. இதுல நிதானத்தை கடைபிடிக்கிறது அவசியம். ஆனா கண்டிப்பா பணவரவு, மறைமுகமான வேலை பண லாபம் கிடைக்க போவது உறுதிதான். எதிர்பாராத அரசியல் பதவி வாய்ப்பு அல்லது வெறும் தொழிலையோ வேலையிலோ ஒரு பதவி வாய்ப்பு கிடைக்கப்படுறது உறுதிதான். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ வேலை பதவி விஷயத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் உண்டு. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சரி, இப்போ முக்கியமா அந்த 4 விஷயத்தில் மாற்றம் உண்டு. அந்த 4 விஷயத்துல முதல் விஷயம், அறுவடைக்கு தயாராகுங்கள் அப்படின்னு நான் சொன்னேன். அந்த மாதிரி தேவையில்லாத உறவுகள் களை எடுக்கப்படும். ஆமாங்க, உங்களுடைய மீனத்திற்கு இரண்டாம் வீடு மேஷம். இந்த ரெண்டாம் வீடுன்றது குடும்ப வீடு, தனஸ்தானம், வாக்குஸ்தானம், முக்கியமா குடும்பஸ்தானமாங்க. அந்த குடும்பஸ்தானத்திற்கு 12இல் இந்த ராகு சனி சேர்க்கை ஏற்படுகிறது. குடும்ப ரீதியான விரய செலவுகள் இனி இருக்காது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாத துரோகிகள் அல்லது குடும்பத்தில் இருக்கக்கூடிய தேவை குழப்ப ஏற்படுத்தக்கூடிய குழப்பவாதிகள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய தவறான பழக்க வழக்கத்துக்கு அடிமையானவங்க, ஸோ அப்படிப்பட்டவருடைய தொல்லை இனி இருக்காது. அப்படி தேவையில்லாத உறவுகள், உங்கள் வாழ்க்கையை உறவுகளை கெடுக்கக்கூடிய அந்த உறவுகள் விலகுவார்கள். ஸோ அப்படிப்பட்ட அந்த உறவுகள் விலகுன்ற தருணத்தில் கிடைக்காத நிம்மதி உண்மையில் உங்களுக்கு கிடைக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இதற்கு அடுத்து பயனற்று கிடக்கும் சொத்தும் நீங்கள் கற்ற படிப்பும் கலை. ஸோ அது பயன்பெறப் போகும் இனிமேல். ஆமாங்க, படிப்பு விஷயம். ஸோ அந்த படிப்பு விஷயம் நாங்கள் கற்றுக்கிட்ட அந்த கலை உங்களுக்கு எந்த விதத்திலும் பயன்படாமல் போச்சு. படித்த படிப்பு வேற, பார்க்கக்கூடிய வேலை தொழில் வேற, அப்படின்னு மாறிப்போன உங்களுடைய வாழ்க்கையில் மீண்டும் படிப்புக்கேற்ற ஒரு உத்தியோகமும், நீங்கள் எக்ஸ்ட்ரா ஏதாவது படிச்சு வச்சிருக்கீங்கன்னா அந்த படிப்பின் அடிப்படையில் பதவி வாய்ப்பு, ப்ரொமோஷன் அல்லது வேலை நழுவ போது வேலையை விட்டு தூக்க போறாங்க, அந்த நேரத்தில் உங்களுடைய கல்வி, உங்களுடைய படிப்பு உங்களுக்கு காப்பாற்றும். ஸோ மற்றவர்களோட நீங்கள் எக்ஸ்ட்ரா ஏதாவது ஒன்று படித்து கற்று வச்சிருப்பீங்க. ஸோ ஒரு கலை இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். ஸோ பயனற்று கிடைக்கக்கூடிய அந்த படிப்பு பயன்பெற ஆரம்பிக்கும். வேலை இல்லாமல் இருந்த மீனராசியில் பிறந்தவங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பானது கிடைக்கும். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ பயனற்று கிடைக்கக்கூடிய சொத்து, இந்த sontha veedu அல்லது சொத்துக்கள் பிரச்சனை மிக நீண்ட வருடங்களாக இழுத்துக்கிட்டே போச்சு இல்லையா? அந்த பிரச்சனைகள் ஒரு பயனும் இல்லாமல் நிறைய அதில் விரைய செலவு, ரொம்ப உலக பிரச்சனை நிறைய எதிர்பார்த்துட்டீங்க. அப்படிப்பட்ட அந்த சொத்துக்கள் ஒன்று உங்கள் கையை விட்டு முடிவு வரும். ஸோ நீங்கள் ஒரு விரைய செலவு பண்ணி அதை விற்று முடிச்சு மிகப்பெரிய விலகுவீர்கள், செட்டில் ஆவீங்க. அல்லது அந்த சொத்துக்கள் ஏற்பட்ட விரைய செலவுகள் இனிமேல் இல்லாமல் போகும். ஸோ அதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ பயனற்ற சொத்துக்கள் பிரச்சனை, விரைய செலவுகள் இல்லாமல் இனி உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கோ இல்லையோ, செலவை நிச்சயம் கொடுக்காது. ஸோ அந்த விதத்துல மாறும். இந்த நேரத்துல வீடு மனை கட்டக்கூடிய வாங்கக்கூடிய ஒரு yogam இருக்குது. கடன் பெற்றாத ஒரு வீடு மனை அப்படின்ற ஒரு சுமையை நீங்கள் தூக்கி கொள்ள வாய்ப்புகள் உண்டு.
ஸோ அது மே மாதத்திற்கு பிறகு குரு பகவான் 4ஆம் வீட்டுக்கு வேற போறார், மிதுனத்துக்கு போறாரு. ஸோ அந்த நிலைப்பாடுகள் அது உறுதியாக நடக்கும், அதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ மே மாதத்திற்கு அப்புறம் இந்த வீடு கட்டுறது வாங்குறதுன்ற ஒரு ஸ்டெப்ஸை எடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். சரிங்களா? ஸோ இதற்கு அடுத்தபடியாக மூன்றாவதாக பிடிக்காத ஒரு வேலை. ஏன்னா ஒர்க்லோடு அதிகமாக இருக்குது, வேலையில தேவையில்லாம 2 பேர் 4 பேர் பார்க்கக்கூடிய வேலையை உங்க ஒருத்தர் மேல சுமத்துறாங்க. எவ்வளவு வேலை பார்த்தாலும் ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் சரியான ஒரு ரெகக்னேஷன், ஒரு அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு இருக்கக்கூடியவங்க, அதே போல பிடிக்காத ஒரு வேலையை பார்க்குறீங்க, ஒரு வருமானத்திற்காக, ஒரு வேலைக்காக, வேற வழி இல்லை, அப்படி ஒரு வேலையில் சிக்கி தவிக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய திறமையால் உங்களுடைய உழைப்பால் ஒரு மாற்றம் நிகழப்போகுது, அது உறுதி. ஸோ உங்களுக்குன்னு ஒரு இடத்தை, ஒரு பொசிஷனை, ஒரு பதவியை கண்டிப்பாக வேலை பார்க்குற இடத்துல கிடைக்க போகுது. ஸோ உங்களை தூக்கணும் அப்படின்னு நினைச்சவங்க கூட வேலையை விட்டு தூக்க முடியாத ஒரு நிலைக்கு வருவாங்க. உங்களுடைய தேவை அங்கே அதிகரிக்கும். ஸோ உங்களுடைய தேவை அதிகரிக்கிறதுனால உங்களுடைய தகுதிக்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். அந்த தகுதிக்கு உண்டான மதிப்பு மட்டுமில்லை, பணமும் கிடைக்கும், சம்பளமும் கிடைக்கும். ஸோ இதுல நீங்க பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், தேவையில்லாத மற்றவர்கள் கொடுக்கக்கூடிய கருத்துக்களை பொய்யான வாக்குறுதிகளை நம்பி வேலையை சேஞ்ச் பண்றது. உங்களுக்கா வாண்டடா ஒரு வாய்ப்பு, நல்ல ஒரு சான்ஸ் கிடைக்கும் வேலையில, தாராளமாக நீங்க சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஆனால் மற்றவர்கள் சொல்லக்கூடிய பொய்யான வாக்குறுதி நம்பி மட்டும் அந்த ஸ்டெப்ஸ் எடுத்துடாதீங்க. ஸோ கண்டிப்பா வேலை விஷயத்தில் இருக்கக்கூடிய சுமைகள் குறைந்து சுகங்கள் கிடைக்கும். அதுக்கப்புறம் கஷ்டத்துல போன தொழில், பரம்பரை தொழில், பூர்வீக தொழில், ஏற்கனவே ஒரு தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருப்பீங்க, அந்த இன்வெஸ்ட் பண்ண பணம் இன்னும் வராமல் இருக்கும். சில பேர்த்துக்கு தொழில் ரீதியான ஒரு முன்னேற்றம் இல்லாமலே போய்கிட்டு இருக்கும். எப்படா நமக்கு அந்த தொழில் லாபம் இருக்கும், உள்ள ஒரு பொருள் வந்து வாங்கி வச்சிருப்பீங்க, அந்த பொருளை விற்கவே முடியாது. ஸோ தொழிலுக்குண்டான முடக்கம் இதுவரை ஏற்பட்டு இருக்கும். அதுக்காக பல இடம் பயணம் பண்ணியிருப்பீங்க, டிராவல் பண்ணியிருப்பீங்க, பல இடத்துல பேசியிருப்பீங்க, தொழில் கான்ட்ராக்ட் இதுக்காக பேசியிருப்பீங்க. அப்படிப்பட்ட அந்த நஷ்டப்பட்ட தொழிலை மீட்டெடுப்பதற்காக நீங்கள் எடுத்த உழைப்பு, முயற்சி இப்ப பலனை கொடுக்கும். அது தொழிலுக்கு மட்டும் இல்லைங்க, வீட்டில் ஒரு பழைய பொருள் இருக்குது, தேவையில்லாத ஒரு பொருட்கள் இருக்குது, வண்டி வாகனம் இருக்குது, தேவையில்லாத ஒரு சுமை, ஒரு லக்கேஜ்னு சொல்லிக்கலாம். ஸோ அந்த மாதிரி விஷயத்த கூட உங்கள் கையை விட்டு போவதால் உங்களுடைய கடன் குறையும், கடனை சமாளிச்சிடலாம் அப்படின்ற ஒரு சூழல் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட விஷயத்தை நீங்கள் இந்த காலகட்டத்தில் செய்து முடிப்பீர்கள் இந்த 50 நாட்கள். ஸோ உங்கள் கைவிட்டு பொருளோ சொத்தோ பணமோ போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதன் ரீதியாக உங்கள் கடன் பிரச்சனை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திங்க, அதுலேருந்து மாற்று கருத்து. ஸோ இந்த 4 விஷயத்தில் மாற்றங்கள் உண்டு. தொழில் மாற்றம் ஏற்பட ரொம்பவே வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதிகமான முதலீடு, புதிய முதலீடு செய்ய வேண்டாம். மே மாதத்திற்கு அப்புறம் தொழில் விஷயத்தை பற்றி நீங்கள் யோசிச்சுக்கலாம். ஸோ அதுக்கு முன்னதாக நீங்கள் செய்ய வேண்டாம். ஸோ இந்த 4 விஷயத்தில் உறுதியான முறையில் மாற்றங்கள் உண்டு. அதனால் மீன ராசிக்காரங்க கொஞ்சம் வேலை தொழிலில் நிதானத்தையும் பொய்யான வாக்குறுதிகளையும் நம்பி முதலீடோ ஒரு மாற்றத்தை செய்யாமல் இருப்பது உங்களுக்கு நல்லது. இதை மட்டும் நீங்கள் தவறாமல் ஃபாலோ பண்ணுங்க. ராகு சனி சேர்க்கை, இது வந்து பிசாசு yogam சொல்லுவாங்க. அது ஜென்மத்தில் உங்கள் ராசியில நிகழ்றதுனால கண்டிப்பா காளி துர்க்கை போன்ற பெண் தெய்வ வழிபாடுகளையும் கால பைரவர் வழிபாடையும் தவறாம பண்ணுவது உங்களுக்கு நல்லது. உடல் ரீதியான கவனம் அக்கறை தேவை. தவறான பழக்க வழக்கம் இருக்கக்கூடிய நபர்கள் உடல்ல கூடுதல் கவனத்தோட நீங்க இருந்துக்கணும், சரிங்களா? மற்றபடி பயப்பட வேண்டாம். ஸோ நல்லவர்களே, நாம் இன்றைய பதில் மீன ராசியில பிறந்தவங்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு வேணுவதற்கு பிடிச்சிருந்த லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கொடுக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்த நிற்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.